Hi friends, welcome to Yashikar. தமிழும் சரஸ்வதியும் சீரியலை பற்றி ஒரு கெஸ்டில் தான் வந்து சொன்னேன். ஆனால் அப்கமிங் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சீரியலோட அந்த ட்ராக் என்ன அப்படிங்கிறது. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வில்லன்கள் கூட்டணி எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு சரஸ்வதி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸில் வந்து பிடிச்சி கொடுத்துருக்காங்க. அநேகமாக மேகனாவை தான் வந்து கொலை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது சொன்ன மாதிரி ஃபேன்ஸ் வந்து கமெண்ட் பண்ண மாதிரி அவங்க மாமா செஞ்சாங்களா இல்லை இங்கே வந்து ராகினியோட ஹஸ்பண்ட் செஞ்சாங்களா அப்படின்னு தெரியலை. மேபி ராகினியோட ஹஸ்பண்டோட வேலையாக கூட இருக்கும், இல்லை அவங்களோட மாமாவாக கூட இருக்கும். சொத்துக்காக ஆசைப்பட்டு அந்த மாதிரி வேலையை செஞ்சுருக்கலாம். அப்கமிங் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தோம். சரஸ்வதி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி, அதே மாதிரி தமிழோட தம்பி இருக்கார் இல்லையா, அவரும் வந்து போலீஸ் ஸ்டேஷன் சரௌண்டிங்ஸ்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் ஆச்சு. இன்னொரு பக்கம் மேக்னாவோட மாமா, இந்த பக்கம் வந்து அர்ஜுனோட மாமா எல்லாம் கூட்டணி போட்டுட்டு கோர்ட் சீக்வன்ஸ் நினைக்கிறேன், அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து கேஸ் விசாரணைக்கும் வந்துடுச்சு போல இருக்கு சரஸ்வதியோட கேஸ். இதில் ஆனால் சரஸ்வதி தான் குற்றவாளி அப்படின்னு உள்ளே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் தான் என்ன நடந்துச்சு அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. இதில் ராகினியோட ஹஸ்பண்ட் பண்ணாங்களா இல்லை அவங்க மாமாவோட பிளான் ஏதாவது இருந்து மேக்னா வந்து கொலை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்கமிங் மேக்னாவோட மர்டர் சீக்வன்ஸ் வரப்போகுது அப்படின்றது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அவங்க சீன்ஸில் வந்து அப்படி சொன்ன உடனேவே தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி என் கையால் தான் சாவு, கொல்லாமல் விட மாட்டேன் அப்படிலாம் சொல்லி. அதெல்லாம் தேவையில்லாத டைலாக்காக தான் இருந்துச்சு. எதுக்குடா இப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசித்தேன். அப்கமிங்கில் மேக்னாவோட மர்டர் சீக்வன்ஸ் வரும்னு நினச்ச மாதிரியே வந்துருச்சு. பாப்போம், வெயிட் பண்ணி அப்கமிங் என்ன மாதிரி ட்ராக் வருது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட கருத்து என்ன இந்த சீக்வன்ஸை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.